Hello friends, welcome back to Harsh Harshini channel. நம்ம சேனல் பார்த்தீங்க அப்படின்னா தீபாவளி பட்சணங்கள்லாம் போட்டுட்ருக்கோம். ஒன்று வீடியோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு முந்திரி கேக் ஒன்று போட்டிருந்தேன். அப்புறம் வந்து இப்போ இன்றைக்கி வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி பாருங்கள் வீடியோ நீங்கள். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இது பைத்த பாசிப்பருப்பில் ஒரு லட்டு. அது மாதிரி ரொம்ப ஈஸியாக பிகினர்ஸ்லேருந்து எல்லாருமே ஈஸியாக செய்கிற மாதிரி செஞ்சு கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து முறுக்கு. இன்றைக்கி வந்து முறுக்கு போடுறேன். இந்த முறுக்கு வந்து அநேகமாக ஈவினிங் வரலாம் உங்களுக்கு, இல்லைன்னா நாளைக்கு மார்னிங் கண்டிப்பாக வந்துடும். அது ஈஸியாக மாவு மிஷின்லலாம் அரைக்காமல் வீட்லேயே கடல மாவு அரிசி மாவு வச்சு எப்படி செய்யலாம் அப்படின்றது பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா கடலை மாவு 1 கிலோ வாங்கியிருக்கேன். அரிசி மாவு வாங்கியிருக்கோங்க. இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி அரிசி மாவு தேவையான அளவு எண்ணெய், ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு 1.5 லிட்டர் எண்ணெய் இதுக்கு தேவைப்படும்னு நினைக்கிறேன். 1.5 லிட்டர் எண்ணெய். அடுத்தது வந்து வந்து பெருங்காயம், உப்பு, பொட்டுக்கடலை கொஞ்சம் வறுத்து நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன் மிக்சியில். அது வெண்ணெய் இவ்வளோதாங்க. இது வந்து நான் எப்படி மாவு பிசைகிறேன், அந்த மாவு பிசைகிற அந்த பக்குவத்தில் தான் இருக்குங்க அரிசி அந்த முறுக்கு வந்து அந்த கரகரன்னு வர்றதுக்கு எப்படி நம்ம வந்து மாவு பிசைகிறேன் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கடலை மாவுங்க, மயில் மார்க் கடலை மாவு தான் வாங்கியிருக்கேன் நான். உங்களுக்கு அங்கே எந்த பிராண்டு உங்களுக்கு பழக்கமோ அதை வாங்கிக்கலாம் நீங்கள். நான் எப்போவுமே இந்த மயில் மார்க் தான் வாங்குவேன். இதுதான் ரொம்ப நல்லாயிருக்கும் கடலை மாவு வாங்கும்போது. எனக்கு வந்து இதே வாங்கி பழகி போச்சு, அதனால இது வாங்குறேன். உங்கள் சௌரியம், நீங்கள் எப்படி வேணாலும் வாங்கிக்கலாம். இல்லை கடலை பருப்பு வாங்கி இங்கெல்லாம் ஒரே மழையாக இருந்தது, காய வைக்க கூட முடியல எங்களால். அதனால் வந்து மாவே வாங்கிட்டேன், ரெடிமேடாகவே மாவு வாங்கி அப்படி பண்ணியாச்சு, இன்ஸ்டன்ட் மாவு வாங்கி. இந்த கடலை மாவு இந்த டம்ளரால் 2 டம்ளருங்க. 2 டம்ளரு. இந்த அரிசி மாவு இருக்கு இல்லையா, இந்த அரிசி மாவு இன்ஸ்டன்ட் தான் வாங்கினேன். அரிசி மாவு 1 டம்ளருங்க. அரிசி மாவு 1 டம்ளரு. பாருங்க, கடலை மாவு 2 டம்ளரு, அரிசி மாவு 1 டம்ளர். எல்லாத்தையும் இப்படி போட்டு நல்லா கிளறி விட்டுடணும். கிளறி விட்டுட்டு அடுத்தது வந்து பெருங்காயம். பெருங்காயம் நம்ம இஷ்டம் தாங்க. பெருங்காயம், உப்பு, ஏன்னா பட்சணத்துக்கெலாம் பார்த்தீங்கன்னா அரை உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா இது பார்த்தீங்கன்னா எண்ணெயில் போட்டு எடுக்கும்போது உப்பு காட்டும். அப்புறம் 2-3 நாள் கழிச்சு சாப்பிடும்போது ரொம்ப உப்பு காட்டும். அதுக்கு தான் வந்து எப்போவுமே அரை உப்பு போட்டாலே சரியாக இருக்கும். நான் நிறைய நம்ம வீடியோவில் பட்சணம் பண்ணுற வீடியோலாம் நிறைய சொல்லியிருக்கேன், தெரியும் உங்களுக்கு. இருந்தாலும் இன்னொரு தடவையும் சொல்கிறேன். செய்யும்போது அது ஆட்டோமேட்டிக்காக அதை சொல்லி சொல்லி பழக்கமானதுனால திரும்ப ஆட்டோமேட்டிக்காக அது வந்துடுது. அடுத்து வந்து நீங்கள் வேணும்னா எள்ளு போட்டுக்கலாம் அதில். அடுத்து வந்து ஜீரகம் போட்டுக்கலாம். இது எல்லாமே போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் வந்து குழந்தைங்க சாப்பிட்றதுனால இந்த ஜீரகம் போட்டாலும் பிடிக்காது, எள்ளு போட்டாலும் பிடிக்காது, அர்ஷனுக்கு எதுவும் பிடிக்காது. அதனால் வந்து நான் வந்து எதுவுமே போடுறதில்ல, வெறும் வெண்ணெய் போட்டு அப்படியே புழிஞ்சிடுவேன். ரொம்ப சூப்பராக நல்லா கரகரன்னு இருக்குங்க பாருங்கள். அடுத்தது இந்த பொட்டுக்கடலை மாவு. இந்த பொட்டுக்கடலை மாவு வச்சுருக்கேன் இல்லையா, இது வந்து ஒரு 2 ஸ்பூனுங்க. 2 ஸ்பூனு கோபுரமாக பொட்டுக்கடலை மாவு. இந்த பொட்டுக்கடலையை லைட்டாக வந்து வறுத்துட்டு அதை வந்து மிக்சியில் பொடி பண்ணி வச்சுருக்கேங்க. அவ்வளோதான். இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கணும். 4 பக்கமும் எல்லாம் படுற மாதிரி உப்பு இந்த இது எல்லாமே படுற மாதிரி கிளறி விட்டுட்டு அடுத்தது வெண்ணெய். இந்த வெண்ணெய் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஈட்டுக்கு ஒரு 2 ஸ்பூனுங்க. ஒரு ஈட்டுக்கு 2 ஸ்பூன் வெண்ணெய் வச்சுருந்தாலே போதும். நம்ம அது வந்து ரொம்ப கல்லாட்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் உருக்கிக்கணும். கொஞ்சம் லைட்டாக வந்து உருக்கி நம்ம அந்த முறுக்கு மாவில் ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இந்த வெண்ணெயை ஃபுல்லாக நெய் மாதிரி காய்ச்சக்கூடாது, லைட்டாக உருக்கிக்கணும். உருக்கினாதான் அது என்ன ஆகும், 4 சைடும் உங்களுக்கு பரவும். அப்படி ஊற்றும்போது ஊற்றிக்கணும். ஒரு 2 ஸ்பூன் வெண்ணெயை லைட்டாக உருக்கி எடுத்துட்டோம். எடுத்துட்டு இதை வந்து சுடும், கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிசையலாம். இந்த வெண்ணெய் 4 பக்கமும் இழுத்து விட்டுட்டு அடுத்தது எண்ணெய் வந்து அடுப்பில் வச்சுருக்கேங்க. இந்த சுட்டெண்ணெய்ங்க, அடுப்பில் எண்ணெய் வச்சுருக்கேன் முறுக்கு புழிய. அந்த சுட்டெண்ணெய் இது சின்ன கரண்டியாக இருக்கிறதுனால தாராளமாக 2 கரண்டி விட்டுக்கலாம். பெரிய கரண்டியாக இருந்தால் ஒரு கரண்டி போதும். விட்டுட்டு நல்லா 4 பக்கம் இழுத்து பிசையணுங்க மாவை. இவ்வளோதான் பதம். இதை பேஸ் பண்ணி முறுக்கு அவ்வளவும் கொஞ்சம் கொஞ்சமாக மொத்தமாக பண்ணிட்டீங்கன்னா முறுக்கு செவந்து போய்டும், ரொம்ப டேஸ்ட் வந்து மாறிடும். அதனால் வந்து 2 2 டம்ளராக போட்டு போட்டு நீங்கள் வந்து பிசையலாம். ஒரு 1 ஹவரில் வந்து 1 கிலோ மாவு பிசைஞ்சு இது பண்ணி புழிஞ்சு எடுத்துடலாங்க நம்ம. இப்போ நான் வீடியோ போடுறதுனால கொஞ்சம் டிலே ஆக்குறேன். இல்லை அப்படின்னா இத்தனை நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1/2 கிலோ மாவு புழிஞ்சிருப்பேன்.
மாவே நல்லா வாசனையாக இருக்குது முறுக்கு மாவு. நீங்கள் வேணும்னா வெள்ளை எள்ளோ இல்லை கருப்பு எள்ளு கூட சில பேர் போட்டுப்பாங்க. வெள்ளை எள்ளு, ஜீரகம் எது வேணாலும் போட்டுக்கலாங்க. ரொம்ப லைட்டாக போட்டுக்கோங்க. ஜீரகம் நிறைய போட்டாலும் அது ஒரு மாதிரி எண்ணெயில் போட்டு எடுக்கும்போது ஒரு மருந்து ஸ்மெல் வரும். அதனால் வந்து ஜீரகத்தை கொஞ்சமாக போடுங்க. போடும்போது எள்ளு வந்து ஒரு ஸ்பூன் போடலாம். ஒரு தடவை மாவு பிசையும் போது ரெண்டு மூணு அரிசி மாவோடு சேர்த்து 3 டம்ளர் ஆகுது. இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் போடலாங்க எள்ளு. அவ்வளோதான். மாவு நல்லா பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப வந்து கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா அச்சில் புளிய வராது. ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா முறுக்கு அப்படியே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தூளாயிடும், கட்டாயம். முறுக்கு புழியும் போதே பார்த்திங்கன்னா தூள் தூளாக விழுந்துடும். அதனால் வந்து நம்ம என்ன பண்ணோம், முறுக்கு வந்து கட்டாய விழும் இந்த மாதிரி தண்ணி ஜாஸ்தி தண்ணி இருந்ததுன்னா. அதனால் இந்த மாதிரி பதங்க கரெக்டாக கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மாவுக்கு தண்ணி விட்டு பிசையணும். அவ்வளோதான். இந்த பார்த்திங்களா அப்படியே இப்படி உருட்டினா அழகாக ஸ்டிப்பாக நிற்கணும் கையில். இதான் இந்த மாதிரி பண்ணணும். இப்போ நம்ம எப்போவுமே ஒரு வேலை செய்யும்போது கடவுளை வேண்டியிருந்தால் செய்வோம் இல்லையா? அதனால் வந்து விநாயகரை நினச்சி நம்ம வந்து விநாயகருக்கு ஒரு இது வச்சிடலாங்க. பாருங்க, விநாயகரை பிடிச்சி வச்சுட்டு பகவானே பட்சணம் நன்னா வரணும் எனக்கு அப்படின்னு பிள்ளையாரை பிடிச்சி வேண்டிண்டு கேஸ் மோட மேலேயே ஒரு பக்கம் வச்சிடலாம். பிள்ளையாரை வச்சுட்டு பகவானே எனக்கு வந்து அதுக்கு மேலே வந்து குங்குமம் இடணும். குங்குமம் இட்டுட்டு காமிக்கிறேன் பாருங்க உங்களுக்கு. டேஸ்ட்டாக அமையணும், ஒருத்தருக்கும் உடம்பு ஒன்றும் படுத்தாமல் இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும் பகவானே அப்படின்னு வேண்டிட்டு இங்கே வந்து விநாயகரை ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடணுங்க நம்ம. நான் வந்து இந்த கேஸ் மோடையிலே ஒரு பக்கமாக வைப்பேன் விநாயகரை எப்போவுமே. அதே மாதிரி வச்சிடணும். வச்சுட்டு இப்போ நம்ம முறுக்கு புழிய ஆரம்பிக்கலாம். நமக்கெல்லாம் முழு முதல் கடவுள் விநாயகர், அவர் இல்லாமல் எந்த ஒரு அணுவும் அசையாது அப்படின்வாங்க. இங்க பாருங்க, இந்த ஒத்த அச்சு தான் நான் போடுறேன். நீங்கள் எந்த டிசைனில் வேணாலும் புழியலாம்.
இந்த அச்சு வந்து ரொம்ப சின்ன அச்சுங்க, அதனால் கொஞ்சம் தான் மாவு கொள்ளும். கிட்டத்தட்ட ஒரு இடுக்கு ஒரு 3 முறுக்கு 4 முறுக்கு தான் போட முடியும் நம்மளால். அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து டைரெக்டாக வந்து எண்ணெயிலே புழிஞ்சாலும் புழியலாம். இல்லை நான் என்ன செய்வேன்னா, பாருங்க, இப்படி ஒரு கரண்டி வச்சுப்பேன். இந்த கரண்டியில் இந்த மாதிரி ஒன்று மேலே ஒன்று புழிஞ்சா அது வந்து வந்து வேகாது. அதனால இப்படி தளத்தமாக இப்படி புழிஞ்சு இங்கே பாருங்க, இது எப்படி போடுறதுன்னு காமிக்கிறேன். இது மாதிரி எல்லா முறுக்கையும் போட்டு எடுக்கணுங்க. கொஞ்சம் எடுத்துட்டு காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. நல்லா அது இதான பிறகு நம்ம வந்து நல்லா திருப்பி விடணும். அதை நல்லா வெந்த பிறகு 4 பக்கம் நல்லா திருப்பி விடணும். சரிங்களா? நல்லா திருப்பி விட்டிங்கன்னா வரும். முறுக்கு நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கு பாருங்க. இந்த மாதிரி இருக்கணும். நல்லா ஓசை அடங்கின பிறகு நம்ம எடுக்கணும். அதை முடிச்சுட்டு காமிக்கிறேன். சுத்தமாக ஓசை அடங்கணுங்க. இந்த மாதிரி ஓசை அடங்கின பிறகு தான் நம்ம எடுக்கணும். டிஷ்யூ பேப்பர் இருந்தாலும் ஓகே, இல்லைன்னா நியூஸ் பேப்பர் இருந்தாலும் போதுங்க. நியூஸ் பேப்பர் இருந்தாலும் இதில் போட்டிங்கன்னா அந்த மேலே எண்ணெயெல்லாம் அது எடுத்துடும்.
பாருங்க, நல்லா ஒட்ட வடிக்கணுங்க. வடிச்சிட்டு எடுக்கணும். எண்ணெய் அப்பப்போ காய வச்சுக்கணுங்க. ஒவ்வொரு தடவைக்கும் எண்ணெயை காய வச்சு காய வச்சு நம்ம இதில் போடணும். ஆகுது. பாருங்க, ஒரு 4 3க்கு மேலே புழிய முடியாது இதில். மூணு தான். முடிச்ச உடனே காமிக்கிறேன் உங்களுக்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்க அப்படின்னா முறுக்கு வேலை ஃபுல்லாக முடிஞ்சிருச்சுங்க. இது மாதிரி தான் உங்களுக்கு வந்திருக்கு. நல்லா கிறிஸ்பியாக வெள்ளையாக வந்திருக்கு பாருங்க. இது மாதிரி தான் அந்த முறுக்கு உங்களுக்கு வந்திருக்கு. முறுக்கு வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ திரும்ப ஒரு தடவை ரீகால் நான் சொல்லிடுறேன். திரும்ப ரீகால் சொல்லிடுறேங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த இதில் வந்து ரெண்டு டம்ளர் வந்து கடல மாவு, ஒரு டம்ளர் அரிசி மாவு, ஒரு கரண்டி கொதிக்கிற அந்த எண்ணெய் வச்சுருக்கோம் இல்லையா, இழுப்பு சட்டியில் வந்து எண்ணெய் வச்சுருக்கோம் இல்லையா, மாவு பிசைறதுக்கு முன்னாடி எண்ணெய் இழுப்பு சட்டியில் வச்சுட்டு அப்புறமா தான் மாவு பிசைவோம் இல்லையா, அந்த எண்ணெய் ஒரு கரண்டி, சுட்டெண்ணெய் ஒரு கரண்டி. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வெண்ணெய் 2 ஸ்பூனு. அந்த வெண்ணெய் 2 ஸ்பூனை வந்து உருக்கிட்டு அப்படியே ஊற்றிக்கணும். வெண்ணெய் 2 ஸ்பூனு. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா பெருங்காயம், தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா 4 பக்கம் எல்லாம் படுற மாதிரி பிசைஞ்சுக்கணுங்க. பிசைஞ்சிட்டு அதுக்கடுத்து வந்து வெண்ணெய் வந்து ரொம்ப கட்டியாக இருந்தது அப்படின்னா லைட்டாக உருக்கி ஒரு கரண்டியில் உருக்கி அப்படியே நாலு பக்கம் படுற மாதிரி ஊற்றிக்குங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த முறுக்கு. இந்த மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி எண்ணெயில் போட்டு நல்லா 2 பக்கமும் திருப்பி திருப்பி எடுக்கணுங்க. ஒரே இடத்துல வச்சு அப்படியே முறுக்கு புழியக்கூடாது. இப்போ புழிஞ்சு காமிச்சேன் பார்த்தீங்களா, அப்படியே நாலா பக்கமும் அப்படியே ஒரு ரவுண்டு வந்துடணும். அந்த மாதிரி வந்தால் தான் வந்து
பாட்டி கூட அழுகு பாட்டி.
இப்படி ஒரு நாலு நாலு முறுக்கா அஞ்சு அஞ்சு முறுக்கா போட்டு மெதுவாக எடுத்துருங்க. அப்பப்போ எண்ணெய் காய வச்சு போட்டு எடுக்கணும். போட்டு எடுத்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக கிறிஸ்பியான முறுக்கு தயாராக இருக்கும். பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். சைடில் வந்து ஒரே பூனை சவுண்டுங்க. உங்களுக்கு வீடியோவில் கேட்டுதான் என்னன்னு தெரியல. ரெண்டு பூனை, ஒரு பூனையோட ஒரு பூனை ஒரே சண்டை, மழை வேற இங்கே. அதனால் வந்து அந்த சவுண்டெல்லாம் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருந்தால் சாரி. வேறு வழியில் நானும் வெயிட் பண்ணி ரொம்ப வெயிட் பண்ணி தான் வீடியோ போட்டேன் இன்றைக்கி. அதனால் வந்து கொஞ்சம் தப்பாக எடுத்துக்காதீங்க, சாரி. அதனால் வந்து இந்த முறுக்கு இப்போ ரெடி ஆகிடுச்சு. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.